Welcome to M S Today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலை நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்வர்ணம் கேரளம் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. பதினெட்டுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சி போர்டில் ஏழு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிடுச்சு. போர்டு பார்த்தீங்கன்னா மாறி வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஏசி எழுபத்தி ரெண்டு, ஆனால் எழுபத்தி மூணுன்னு பாஸ் ஆகிடுச்சு. ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏசி மிஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி இருபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு. ஆனால் டபுள்ஸ் எடுத்திருந்தோம், ஆனால் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. சரி நண்பா, நாளைக்கு பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். பன்னிரெண்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணு. நண்பர்களே, பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya company Karunya company draw number பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தி மூணு. ட்ரா நம்பர் ஏழ்நூற்றி இருபத்தி மூணுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நாளைய நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது மூணு. ஏ போர்டில் ஜீரோ அல்லது மூணு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது எட்டு. சி போர்டில் பி போர்டில் ரெண்டு அல்லது எட்டு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு அல்லது ஆறு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A B C, A board zero மூணு, பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு நாலு ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். சிங்கிள் போர்டில் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏழு அல்லது எட்டு. ஆல் போர்டில் ஏழு அல்லது எட்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பா, அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு. ஏபி போர்டில் ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு எழுபது எண்பத்தி எட்டு. அடுத்து ஏசி போர்டில் பதினஞ்சு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் எழுபத்தி எட்டு, டூ டிஜிட் ஆல் போர்டில் எழுபத்தி எட்டு கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஏழு. பாக்ஸ் நம்பரில் ஜீரோ அறுபத்தி ஏழு ஆறுநூற்றி எழுபது ஏழ்நூற்றி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஏழு ஆறுநூற்றி எழுபது ஏழ்நூற்றி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட காருண்ய கம்பெனி எழுநூற்றி இருபத்தி மூணுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸிங் நாளைக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி நாலு நானூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு ஜீரோ தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பதிமூணாம் தேதிக்கான த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு எழுநூற்றி அறுபத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூறு அறுநூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி நாலு நானூற்றி அறுபத்தி எட்டு எழுநூற்றி தொண்ணூறு ஜீரோ தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு.
நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு, டி போர்டில் கம்பல்சரி நாலு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள் நண்பா.